என் செல்ல குழந்தையே, நாளைய தினம் உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. அது என்ன விஷயம், அதை யார் நடத்தி கொடுக்கப் போகின்றார்கள் என்பதனை உனக்கு சொல்லிவிட உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியல் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக இருக்கப் போகின்றது. எப்பொழுதும் மனநிறைவோடு உன்னை சந்திக்கின்ற இந்த வராகி என்னை நீயும் மனமகிழ்ச்சியோடு காண வேண்டும். அம்மாவின் வார்த்தைகளை கேட்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் வெளியேறிவிட வேண்டும். நீ எதிர்பார்த்தது உனக்கு நடக்கவில்லை என்று எண்ணி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக இனி உனக்கு நடக்கும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. தாயானவள் என்னுடைய குழந்தையாக எப்பொழுதுமே உன்னை இந்த வாழ்க்கையில் வரவேற்க நான் தயாராக இருக்கின்றேன். நீயும் என்னுடைய பிள்ளையாக இருந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நினைத்துவிட்டால் என் பிள்ளையின் வாழ்க்கையை ஒரு நொடியில் மாற்றிவிட முடியும். ஆனால் அது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. அப்படி நடந்தால் இந்த வாழ்க்கையில் உன் எதிர்வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளையும் உன்னால் சமாளிக்க முடியாது. எதையுமே எதிர்கொள்ள முடியாமல் நீ நின்று கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உணர முடியாமல் தவித்து நிற்பாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்ற கவலையும் உனக்குள் இல்லாமல் போய்விடும். எதுவாக இருந்தாலுமே நாம் நம்முடைய சந்தோஷத்தை பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சமாளிக்கத்தானே வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி சில தீய மனிதர்கள் இருப்பார்கள். உன்னை சுற்றி பல நல்ல மனிதர்களும் இருப்பார்கள். தீய மனிதர்களை அவர்களே உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பார்கள். தன்னுடைய குணம் எத்தனை மோசமானது என்று, தான் மற்றவர்களை எப்படி நடத்துவேன் என்பதனை அவர்களே உனக்கு தெளிவாக காண்பித்து கொடுப்பார்கள். அப்பொழுதே அவர்களை விட்டு நீ விலகிவிட வேண்டும். நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் அவர்களின் குணமும் உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். பல நல்ல எண்ணங்களை உனக்கு தருவார்கள். அவர்களோடு பேசும் பொழுதே இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலம் என்னவாக மாறப்போகிறது என்பது உனக்கு புரிய வந்துவிடும். எந்த நேரத்திலும் நாம் எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு அவர்கள் கொடுப்பார்கள். இப்படியாக இருவிதமான மனிதர்களையும் நீ இந்த வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். அவர்களால் நன்மைகளையும் அனுபவித்திருக்கின்றாய், பல தீமைகளையும் நீ அனுபவித்திருக்கின்றாய். நன்மைகளை விட நீ அனுபவித்த தீமைகள் அதிகம். அது உன் தாயானவள் எனக்கு தெரியும். ஆனால் இதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பாடம் என்பதனை நீ புரிந்து கொள்.
இவர்களிடத்திலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம்தான் உன்னை வாழ வேண்டும் என்று தூண்டி இருக்கின்றது. கட்டாயமாக இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற உணர்வை உனக்குள் ஏற்படுத்தி இருக்கின்றது. எத்தனை காலம் இருந்துவிடப் போகின்றார்கள்? இருக்கின்ற வரை உன்னை சோதனைப்படுத்த அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, இதைத்தான் உன்னுடைய வாழ்க்கையின் சாதனையாக நீ மாற்றப் போகின்றாய். இவர்கள் முன்னிலையில் நின்று நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைந்திட உனக்கான வெற்றியின் பாதையில் இந்த வராகி என் கரம் பற்றி நீ நடந்து கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை. அதனால் எந்த இடத்திலும் நீ சோர்வடைந்து விடாதே. இவர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தும். இவர்களின் பேச்சு உன்னை வாழ விடாமல் செய்யும். உன்னுடைய சந்தோஷத்தை நிலை குலைய வைக்கும். ஆனால் அந்த நொடியில் நீ விழித்து கொண்டால், அந்த நொடியில் நீ உனக்கானதை நீ பெற வேண்டும் என்ற நிலையில் மட்டும் உறுதியோடு இருந்து விட்டால் யாராலும் உன்னை எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் இருக்கும் பொழுது எதை பற்றிய கவலையும் உனக்கு வாழ்க்கையில் தேவையில்லை. ஏனென்றால் இந்த அற்ப மனிதர்களை எண்ணி வருத்தப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை கவனிக்க தொடங்கு. இவர்களுக்கு இதுதான் வேலை என்று ஆன பிறகு இவர்களை எண்ணி நீ உன்னுடைய நல்ல நேரத்தை தொலைத்து விடாதே. உனக்கான சந்தோஷமான வாழ்க்கை அங்கே பறந்து கிடக்கின்றது. அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டு இவர்களுக்குள் மாட்டிக்கொண்டு நீ எப்பொழுதும் தவிக்க நினைக்காதே. உனக்கான சுதந்திரமான உலகத்தை தேடத் தொடங்கு. அதில் உனக்கான மகிழ்ச்சி அங்கே கொட்டி கிடக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எப்பொழுதுமே உன்னை இந்த நிலையில் நான் வைத்திருக்க மாட்டேன். உன்னுடைய நிலை நிச்சயமாக மாறும். உன்னை வாழ்க்கையில் அழிக்க நினைத்தவர்கள் முன்னிலையில் நீ எப்படி வாழ்ந்து காட்டப் போகிறாய் என்று அமைதியாக பொறுத்திருந்து பார். உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய முயற்சி ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விடாது. இதுவெல்லாம் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைக்கும். எதிர்பாராத மாற்றங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை காலமும் நீ அனுபவித்த உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இனிமேலும் வேதனைகள் உன்னை தொடராதபடி உன் தாயானவள் உனக்கான ஒரு பாதுகாப்பு வளையத்தை உன்னை சுற்றி அமைத்து தருகின்றேன். உன் வாழ்க்கையை கண்டு பொறாமைப்படுகின்றவர்களும் உன்னுடைய நிலை கண்டு கொந்தளிப்பவர்களும் அடங்கி போகின்ற நேரம் வந்துவிட்டது. எந்த நிலையிலும் தான் தனித்து நிற்பேன் என்று சொல்கின்றவர்களும் ஆணவ பேச்சோடு இருக்கின்றவர்களும் கடைசி வரையிலும் தனித்து இருக்க வேண்டியதுதான் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி.
இப்பொழுது யாரை நம்பி உன்னை கைவிட்டார்களோ நாளை அவர்கள் அவர்களை நடுத்தெருவில் கைவிடும் பொழுது உன் அருமை என்னவென்று அவர்களுக்கு புரியும். அந்த நேரம் நீ அவர்களின் அருகில் ஒரு காலமும் நிற்க மாட்டாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கை எப்பேற்பட்ட விஷயங்களோடு உன்னை பின்னி பிணைத்திருக்கிறது என்பது இப்பொழுது நான் சொல்லும் பொழுது உனக்கு புரிகின்றதா? இந்த மனிதர்களை எல்லாம் உனக்கு அடையாளம் காட்டுவதற்கு காரணம் எல்லா விஷயங்களும் இனிமேல் உன் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாவற்றையுமே நீ தெளிவாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான். ஏனென்றால் இந்த வாழ்க்கை இன்னமும் பல விசித்திரமானவற்றை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அப்பொழுதாவது நீ தைரியத்தோடு எதிர்த்து நிற்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கான உதவியை செய்ய உன் இல்லத்திற்கு வரப்போகின்றவர்கள் யார் என்று அம்மா உனக்கு சட்டென்று சொல்லிவிடுகின்றேன். ஏற்கனவே பலமுறை சொல்லியதனால் அம்மா சுருக்கமாக உனக்கு மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். என் குழந்தையே, நாளைய திருக்கார்த்திகையினுடைய விடியலானது முதலாவதாக பிரதோஷத்தோடு கூடி வருவதனால் சிவபெருமானை உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக நீ காண்பாய். அதுபோல கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வந்திருப்பதனால் முருகப்பெருமானை நீ உன் இல்லத்திற்குள் வரவழைக்க வேண்டும். மூன்றாவதாக வெள்ளிக்கிழமையோடு இந்த திருக்கார்த்திகை நாள் உனக்கு வந்திருப்பதனால் லக்ஷ்மி தாயானவளை உன் இல்லத்திற்குள் நீ வரவழைக்க வேண்டும். முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் லக்ஷ்மி தாயானவளையும் உன் இல்லத்திற்குள் வரவழைத்து உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு எண்ணற்ற திருப்பங்களை கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு எண்ணற்ற கஷ்டங்களையும் கொடுத்திருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றையும் தாங்குகின்ற மன வலிமையையும் உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள். வேண்டும் என்றே அடுத்தவர்களை காயப்படுத்த நினைப்பவர்களுக்கே இந்த வாழ்க்கை வாழ்வதற்கென்று இருக்கும் பொழுது மற்றவர்களின் மனது காயப்படாமல் நடந்து கொள்ள நினைக்கின்ற உனக்கு வாழ்க்கை இல்லாமல் போய்விடுமா? நல்லபடியாக சந்தோஷமான வாழ்க்கையை எதிர்கொள். நாளைய விடியலில் உன் இல்லத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நிச்சயமாக நடக்க வேண்டும். தெய்வத்தை வரவழைத்து 27 நட்சத்திரங்களை நினைவுபடுத்தும் விதமாக 27 வகை விளக்குகளை உன்னுடைய இல்லத்தில் ஏற்றி வை.
குறிப்பாக அம்மா ஏற்கனவே சொன்னது போல உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இருக்கின்ற கோலத்தில் முதலில் தீபத்தை ஏற்ற தொடங்கு. இரண்டாவதாக உன் இல்லத்தின் நிலைவாசல், உன் குலதெய்வம் தங்கி இருக்கின்ற அந்த நிலைவாசலில் 2 தீபத்தை ஏற்றி வை. குறிப்பாக ஒரு தீபம் உன் இல்லத்தினுடைய பூஜை அறையில் நெய் விளக்காக எரிய வேண்டும். திரு கார்த்திகை நாளில் இதை நீ சரியாக செய்துவிடு. நிச்சயமாக அத்தனை தெய்வங்களின் அருளையும் பெற்று உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக மனதில் கெட்ட எண்ணங்களும் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற எண்ணங்களும் கள்ளம் கபடம் எல்லாவற்றையும் தனக்குள் அடக்கியவர்களும் இதை எவ்வளவுதான் செய்தாலும் அதில் அவர்களுக்கு எந்த புண்ணியமும் கிடைக்காது என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.